உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவில்லாத பண செலவில்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். குக்கும்பர் என்று தமிழிலே சொல்லப்பெறுவது வெள்ளரி. இந்த வெள்ளரி வித்து naatu marunthu கடைகளிலே தோல் நீக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த வெள்ளரி வித்தை வாங்கி இருபது கிராம் அளவு அதை தூள் செய்து பாலிலோ அல்லது தேனோடோ சர்க்கரையோடோ கலந்து உண்ணுகின்ற நிலையிலே சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், அடைப்பு, சுருக்கம் இவற்றையெல்லாம் போக்கி சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடிய ஒரு டையூரிட்டிக் என்கின்ற மருந்தாக இந்த வெள்ளரி விதை விளங்கும். எரிச்சலை போக்கக்கூடியதாகவும் இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அல்லியம் சாட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கார்லிக். நம் வீட்டிலே இருக்கின்ற வெள்ளை பூண்டு. இந்த வெள்ளை பூண்டு ஒரு அற்புதமான anti bacterial, anti fungal, anti microbial, anti venom என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. வண்டுக்கடி, குளவிக்கடி, பூச்சிக்கடி, பூரான்கடி இப்படி ஏதேனும் கடி ஏற்பட்ட பொழுது வெள்ளை பூண்டை நசுக்கி விழுதாக்கி கடிப்பட்ட இடங்களின் மேலே தடவி வைத்திருந்து எரிச்சல் காணுகின்ற நிலையிலே அதிக நேரம் இருந்தால் அங்கே பூண்டு எரிச்சலை உண்டாக்கி புண்ணாக்க கூடும் என்பதனாலே எப்பொழுது உங்களுக்கு எரிச்சல் காணுகிறதோ அந்த நிலையிலே மேலே போட்ட பூண்டை கழுவி விடுவதனாலே இந்த நச்சுக்கடிகள் அத்துணையும் விலகி போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அசாடிரச்டா இண்டிகா, அசாடிரச்டா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வேம்பு என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. வேப்ப மரம், வேப்ப இலைகள் இங்கே நாம் வைத்திருக்கின்றோம், வேப்பம் துளிர்கள் வைத்திருக்கின்றோம். இந்த வேப்பம் இலையையும் துளிரையும் சம அளவு எடுத்து சேர்த்து அதனோடு போதிய அளவு ஓமம், அஜ்வைன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஓமம் சேர்த்து அரைத்து அதை விழுதாக்கி மிளகளவு மாத்திரைகளாக வைத்து கொண்டு அதை அவ்வப்போது மூன்று வேளை சாப்பிட்டு வருவதனாலே அம்மை கண்டவர்களுக்கு வெகு சீக்கிரத்திலே அந்த அம்மை கொப்புளங்கள் ஆறிப்போகும், வடு தெரியாமல் தோல் பழைய நிலையை பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல வேப்பம் பிசின், த ரெசின் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வேப்ப மரத்திலே இருந்து வடிகின்ற பிசின் ஒரு அற்புதமான ஒரு டானிக், உரமூட்டியாக வேலை செய்கிறது.
எப்படி பாதாம் பிசின், கருவேலம் பிசின் என்பது ஆண்களுக்கு விந்து உற்பத்திக்கு பயன்படுகிறதோ, ஆண்மையை அதிகப்படுத்துகிறதோ, அதே அளவுக்கு இந்த வேப்பம் பிசின் என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த வேம்பு எப்படி மருந்தாகிறது, எப்படி அதை செய்து என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வேப்ப மரத்தோட இலை, துளிர் மற்றும் பிசினை பயன்படுத்தி மருந்துகள் எப்படி தயார் பண்றது, அந்த மருந்துகளை எதற்காக பயன்படுத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல நாம வேப்பம் பிசின், வேப்ப மரத்துல இருந்து வரக்கூடிய இந்த பிசின் கம் மாதிரி இருக்கும். இதை எடுத்து நம்ம காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கணும். இந்த வேப்பம் பிசினை ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நீர் விட்டு இரவு நேரத்துல ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை காலையில அந்த நீரோட சேர்த்து நம்ம பருகிட்டு வரும்பொழுது இது உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாவும் மேக நோய்களை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும். அதே மாதிரி தோல் நோய்க்கும் நம்ம வேப்பம் பிசினை மருந்தா பயன்படுத்தலாம். காலில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புக்கு வேப்பம் பிசினை நம்ம நீர்ல இட்டு உரசி அதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது பித்த வெடிப்பு கம்மியாகும். அதோட கூட தேமலுக்கும் இதை நம்ம புற மருந்தா பயன்படுத்தலாம். அடுத்ததா அம்மை நோய்க்கான மருந்து வேப்பிலையை பயன்படுத்தி எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் வேப்பந்துளிர், அதிமதுர பொடி. வேப்பந்துளிர், அதிமதுர பொடி இவை இரண்டும் சம அளவு எடுத்து நம்ம அரைச்சிடணும். கொஞ்சமா நீர் விட்டு அரைச்சிட்டு அதை எக்ஸ்டர்னலா அம்மைக்கு வெண்ணெயோட சேர்த்து அப்ளை பண்ணணும். புற மருந்தா நம்ம வெண்ணெயோட சேர்த்து அப்ளை பண்ணணும். இந்த அரைச்ச விழுதை நம்ம உருண்டைகளா உருட்டி அதை காய வச்சு மாத்திரைகளா தயார் பண்ணிட்டு மூன்று வேளையும் காலை மாலை இரவுன்னு மூன்று வேளையும் அந்த மாத்திரைகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அம்மை நோய் சீக்கிரமா குணமாகும். அடுத்ததா நம்ம வேப்பந்துளிர், ஓமம் மற்றும் கல்லுப்பை பயன்படுத்தி கண்ணில் ஏற்படக்கூடிய படலம், காமாலை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் வேப்பிலை மற்றும் துளிர், ஓமம், கல்லுப்பு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம நல்ல முற்றிய வேப்பிலை மற்றும் துளிரான வேப்பிலை இது ரெண்டுமே சேர்க்கணும். முற்றிய இலைகள் ஒரு ஐந்துல இருந்து ஏழு இலைகள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேப்பம் துளிரும் இதோட சேர்க்கணும். இதோட ஒரு வெறுகடி அளவு ஓமம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவு உப்பு, கல்லுப்பு சேர்த்து கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு இந்த மருந்தை தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கண்கள்ல ஏற்படக்கூடிய படலம் கரைய ஆரம்பிக்கும். அதே போல கண்கள்ல இருக்கக்கூடிய மஞ்சள் நிறமும் மாறும். காமாலைக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். மாலைக்கண் நோய் இருக்கிறவங்க விட்டமின் ஏ டெபிஷியன்சினால வரக்கூடிய கண்கள்ல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை நீக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். கண்கள்ல இருக்கக்கூடிய வறட்சியை போக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். இந்த மருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் கிடைக்கும் போது இந்த மாதிரி கஷாயமா தயார் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வேப்பிலை மற்றும் வேப்பம் துளிரை நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஓமமும் பொடி பண்ணி எடுத்துக்கணும். வேப்பிலை பொடி நம்ம இருபது கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா ஓமம் பொடி பத்து கிராம் அளவு எடுக்கணும். அதோட ஐந்து கிராம் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நம்ம சூர்ணமா தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சூர்ணத்தை தினமும் காலை மாலைன்னு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். சூர்ணத்தோட அளவு நம்ம ஐநூறு மில்லிகிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இந்த மருந்தை வெள்ளைப்படுதலுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். இந்த மருந்தோட அளவு பார்த்தோம்னா முப்பது எம்எல்ல இருந்து அறுபது எம்எல் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். வேப்பிலை, வேப்பந்தொழிர், ஓமம் மற்றும் கல்லுப்பு சேர்ந்த இந்த மருந்து காலை மாலைன்னு இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கண்கள்ல ஏற்படக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய மருந்தாகவும் வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நீம் என்று சொல்லக்கூடிய வேம்பு, வேப்பிலை என்பது ஒரு அற்புதமான anti bacterial, anti fungal, anti microbial, antiviral, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. த ஆன்டிவைரல் என்று சொல்லுகின்ற பொழுது சமீபத்திலே பல்வேறு கண்ணுக்கு தெரியாத கிருமிகளாலே பல்வேறு நோய்களுக்கு நாம் ஆட்பட்டு மடிந்து போகின்ற நிலை கூட ஏற்பட்டது. நம் முன்னோர்கள் ஏதேனும் புரியாத நோய்கள், த அன்னோன் டிசீசஸ், டிசார்டர்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற புரியாத நோய்கள் வருகின்ற போது, பரவுகின்ற பொழுது நம் வீட்டு முற்றத்திலே வேப்பிலையை செருகி வைப்பார்கள். இது வீட்டுக்குள் நுழைபவர்களுடைய மேனியிலே இருந்து வரக்கூடிய கிருமிகளை வாசலிலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய ஆன்டி வைரல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருந்தது. வேப்பிலையை கொண்டு மந்திரிப்பது என்று சொல்வார்கள். மனநோயாக இருந்தாலும் சரி, புரியாத நோய்களாக இருக்கின்ற நிலையிலே நீண்ட நாட்கள் காய்ச்சலோ ஏதேனும் மனநோயோ இருக்கின்ற பொழுது வேப்பிலையாலே முகத்துக்கு எதிராக விசிறி மந்திரிப்பது என்ற ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. இதனாலே புரியாத நோய்களை கூட போக்கக்கூடிய ஒன்றாக வேப்பிலை விளங்குகிறது. இந்த வேப்பிலையோடு துளிர் சேர்த்து அதனோடு அதிமதுரம் சேர்த்து மிளகு அளவு மாத்திரைகளாக நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே அம்மை நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. இதனோடு ஓமம் சேர்த்து நாம் சாப்பிடுகின்ற பொழுது உடலிலே தேவையற்ற அழுக்குகளை வெளித்தள்ளுகிறது. குறிப்பாக கண் படலத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் நோய் கிருமிகளை நீக்கக்கூடிய ஒன்றாகவும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும் இது பணி செய்கிறது. த மம்ஸ் என்று சொல்லக்கூடிய பொண்ணுக்கு வீங்கி என்று வருகின்ற பொழுது தொண்டையை பற்றிய கழுத்துக்கு சுற்றி வருகின்ற வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒரு மருந்தாக வேப்பிலையும் மஞ்சளும் சேர்ந்த விழுது மேல்பூச்சாகி பயன் தருகிறது. இப்படி வேம்பு என்பது ஒவ்வொரு இல்லத்திலேயும் இருக்கக்கூடிய ஒரு மரம் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வேப்ப மரத்தினுடைய மருத்துவ குணங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.